இன்னைக்கு வீடியோவில் நார்த் இந்தியன் ஸ்பெஷல் ரெசிபி பார்க்க போகிறோம். இது வந்து இனிப்பு, புளிப்பு, காரம் எல்லாமே சேர்ந்தது. ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். வீட்லேயே இருக்கிற பொருளை வச்சு டக்குன்னு செஞ்சிடலாம். இது வந்து பிரேக்ஃபாஸ்ட்டாகவும் இல்லாட்டினா வந்து ஸ்நாக்ஸாகவும் சாப்பிட்லாம். ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். ரொம்ப செய்கிறது ரொம்ப ரொம்ப ஈஸி. வாங்க வீடியோக்குள்ளே போய் எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். இது வந்து சின்னவங்க பெரியவங்க யார் வேணாலும் சாப்பிட்லாம். ரொம்ப சூப்பராக இருக்கும். சாப்பிட சாப்பிட திகட்டவே திகட்டாது. அதில் இனிப்பு, புளிப்பு, காரம் எல்லாமே இருக்குது. சாப்பிட்றதுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். ரொம்பவே சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள். என் பேர் Jayapal Raju. Welcome to Mettur multi craft channel. First இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு ஒரு மிக்சிங் பவுல் எடுத்துக்கலாம். அது மேலே ஒரு ஜல்லடை வச்சுட்டு இதுக்குள்ள 1.5 கப் அளவுக்கு கடலை மாவு சேர்த்துக்கலாம். இதை ஜலிச்சு எடுத்துக்கலாம். கடலை மாவில் சின்ன சின்ன லம்ஸ் எல்லாம் இருக்கும். அதனால அதை உடச்சி அதனால நம்ம இந்த மாதிரி ஜலிச்சு எடுத்துக்கலாம். ஏன்னா இந்த மாதிரி லம்ஸ் எல்லாம் இருக்குது. அதனால கையில் வச்சு இந்த மாதிரி அழுத்தி விட்டு நல்லா ஜலிச்சு எடுத்துக்கலாம். பாருங்க, இந்த கப்பியை நம்ம கீழே போட்டுக்கலாம். இது கூடவே 1/4 ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். அதில் 2 ஸ்பூன் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் எல்லாம் விஸ்க் வச்சு இதை நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். இதில் கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம தண்ணி சேர்த்து இட்லி மாவு பதத்துக்கு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நம்ம இந்த மாதிரி கட்டிகளே இல்லாமல் நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்தாச்சு. நெக்ஸ்ட் இது கூட வந்து 1/2 ஸ்பூன் அளவுக்கு ஈனோ சால்ட்டு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது கூடவே வந்து அரை எலுமிச்சையோட சாறு அதையும் இது கூட சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. நீங்கள் உங்கள்கிட்ட ஈனோ சால்ட் இல்லை அப்படின்னா பேக்கிங் பவுடர் யூஸ் பண்ணிக்கலாம். பேக்கிங் சோடா, ஆப்ப சோடா இதில் வந்து 3/4 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்குங்க. சேர்த்துட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். இப்போ மாவு நல்லா ஃப்ளப்பியாக வந்துருச்சு. இது ஒரு 10 நிமிஷம் இருக்கட்டும். அதுக்குள்ளே நம்ம இதை வேக வைக்கிற டின்னு ரெடி பண்ணிடலாம். இப்போ இதை நான் வேக வைக்கிறதுக்கு இந்த மாதிரி ஒரு பாத்திரம் எடுத்திருக்கேன். இந்த மாதிரி உங்களுக்கு நான் வந்து இதெல்லாம் தான் கேக் அடிக்கடி செய்வேன். இந்த மாதிரி இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து வீட்டில் இருக்கிற ஒரு அகலமான ஏதாவது ஒரு பாத்திரத்தை எடுத்துக்கோங்க. இப்போ இதில் கொஞ்சமாக நம்ம எண்ணெய் சேர்த்து ஆயில் க்ரீஸ் பண்ணிடலாம். எல்லா பக்கத்துலேயும் நல்லா படுற மாதிரி ஆயில் க்ரீஸ் பண்ணிடலாம். எல்லா பக்கத்துலேயும் நம்ம ஆயில் க்ரீஸ் பண்ணியாச்சு. இதை ஒரு பக்கம் எடுத்து வச்சுக்கலாம். மாவும் 10 நிமிஷம் ஊறிடுச்சு. இப்போ இதில் வந்து 1 ஸ்பூன் அளவுக்கு ஆயில் சேர்த்துக்கலாம். ஆயில் ஆயில் சேர்த்துட்டு நம்ம வந்து இதை எண்ணெய் தடவி வச்ச பாத்திரத்தில் நம்ம ஊற்றிடலாம். பாருங்கள், மாவு இந்த அளவுக்கு இருக்கணும். அப்போ தான் நமக்கு ஃப்ளப்பியாக நல்லா வரும். அது நல்லா ஒரு வாட்டி டேப் பண்ணிக்கலாம். இதுக்காக இட்லி பானையில் வந்து 2 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்து நல்லா சூடு பண்ணியிருக்கிறேன். இப்போ நம்ம இதை உள்ளே வச்சிடலாம். இந்த மூடி போட்டு மூடிடலாம். இது வந்து வேகிறதுக்கு 15லேருந்து 20 நிமிஷம் ஆகும். 20 நிமிஷம் கழித்து நம்ம பார்க்கலாம். இப்போ 20 நிமிஷம் ஆயிடுச்சு. நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இந்த மாதிரி ஒரு டூத் ஸ்டிக் வச்சு செக் பண்ணி பார்க்கலாம். உள்ளே விட்டு இன்சர்ட் பண்ணி பார்க்கலாம். கொஞ்சம் கூட ஒட்டாமல் கிளியராக வந்திருக்கு பாருங்கள். இது நல்லா வெந்துருச்சு, எடுத்துடலாம் வெளியே. இப்போ நம்ம கேக் டின்னை வெளியே எடுத்தாச்சு. நல்லா பாருங்கள், நல்லா ஃப்ளப்பியாக நல்லா மெத்து மெத்துன்னு வந்திருக்கு. இது நல்லா சூடாகட்டும், நம்ம டீமோல்டு பண்ணிக்கலாம். அதுக்குள்ளே நம்ம ஒரு இனிப்பு, புளிப்பு, காரம் இருக்க மாதிரி நம்ம ஒரு சிரப் ரெடி பண்ணிக்கலாம். இது தாளிக்கிறதுக்காக நான் வந்து ஒரு பேனில் 1 ஸ்பூன் அளவுக்கு ஆயில் சேர்த்துக்கிறேன். நல்லா சூடாயிடுச்சு. 1 ஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு வந்து நிறையாவே சேர்த்துக்கணும் இதுக்கு. அதுவும் இதில் பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம், கீரி சேர்த்துக்குங்க. அதே கருவேப்பிலை தலையும் சேர்த்துட்டு இதை நல்லா வதக்கி விட்டுருங்க. காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகாய் எடுத்துக்கோங்க. நான் வந்து ஒரு சின்ன சைஸாக இருக்கிறதுனால 5 மிளகாய் எடுத்துருக்கிறேன். இதில் அரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். அரை எலுமிச்சையோட சாறு சேர்த்துக்கலாம். 2 ஸ்பூன் அளவுக்கு சர்க்கரை. இதை நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். அடுப்பை வந்து நல்லா சிம்லேயே கூட வச்சுக்கலாம். சர்க்கரை நல்லா முழுசாக கரைஞ்சிருச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். நல்லா வாசமாக இருக்கு பாருங்க. இப்போ நம்மளுடைய இனிப்பு, புளிப்பு, காரம் சிரப் ரொம்ப சூப்பராக ரெடி பண்ணிட்டோம். இது அப்படியே முழுமையாக ஆறட்டும். முழுமையாக ஆறிடுச்சு. இந்த ஓரங்களெல்லாம் நல்லா எடுத்து விட்டுடலாம். இந்த மாதிரி கத்தி வச்சு கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ ஒரு பிளேட்டை கவிழ்த்துட்டு டீமோல்ட் பண்ணிடலாம். இந்த மாதிரி தட்டல் கழுத்தி லைட்டாக தட்டினாவே போதும், சூப்பராக நமக்கு ரெடி ஆயிடுச்சு. வேணுங்கிற ஷேப்பில் நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ பீசஸ் போட்டாச்சு. நாம் ரெடி பண்ண சிரப்பை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துடலாம்.
நேத்து ஏதோ நெல்லிக்காய் என்னமோ போட்டு.
போல இருக்கு.
நம்மளுடைய அருமையான North Indian special dhokla ready ஆயிடுச்சு. இது வந்து ஸ்நாக்ஸாகவும் சாப்பிட்லாம், காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டாகவும் சாப்பிட்லாம். சாப்பிட்றதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ஸ்மூத்தாக. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் Mettur Multi Craft சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.